Hi dear friends, happy evening. 21ஆம் தேதி கேரளா லாட்ரி காருண்யா ட்ரா நம்பர் 685னுடைய கஸ்ஸிங் நம்பர்ஸ் வீடியோ மார்னிங் போட்டிருந்தேன். ஒரு சின்ன ரிவ்யூ மட்டும் பார்த்துடலாம். இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 9857. ரிசல்ட்டு 9857. வீடியோ பார்த்துருந்த நம்மளுடைய சகோதரர்களுக்கு நண்பர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மார்னிங்கே நான் சொன்னேன், ட்ரா நம்பரில் ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணி அடிக்கிறதுக்கு மேக்ஸிமம் சான்ஸ் இருக்குது. ஏன்னா ட்ரா நம்பர் 685, 56 இருக்குது, 58 இருக்குது, இடையில 57 இல்லை அப்படின்னு வீடியோவில் சொல்லியிருந்தேன், தெளிவாக சொல்லியிருந்தேன். 56 இருக்குது ட்ரா நம்பரில், 58 இருக்குது, 57 இல்லை. ஸோ 57 தான் என்னுடைய டார்கெட் நம்பர். சிம்பிளாக கெஸ் பண்ணுவோமே, ஏன் போயிட்டு ரொம்ப மெனக்கெடணும் அப்படின்றதுனால சிம்பிளாக அவங்க யோசிக்கிற மாதிரி நம்மளும் யோசிப்போம் அப்படின்றதுனால தான் 5 7 டார்கெட் பண்ணேன். ஆல் போர்டில் 3 5 8 7 கொடுத்துருந்தேன். 5 7 மார்க் பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன் என்னுடைய டார்கெட் நம்பர் 5 7 தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏபிஏசிபிசியில் 57 75 அந்த நம்பர் மட்டும்தான் மார்க் பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ ரிசல்ட் நமக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா 98 57, 857. ஆல் போர்ட்லேயே 3 டிஜிட் நம்பர் இன்றைக்கி பாஸ் ஆகிருக்கு my dear friends. மிகப்பெரிய மாஸ் வின்னிங் இன்றைக்கி. ஆல் போர்ட்லேயே 8 5 7 3 டிஜிட் நம்பர் ஆல் போர்டில் அப்படியே பாஸ் ஆகிருக்கு. ஏபிஏசிபிசியில் பிசியில் 57 பாஸ் ஆகிருக்கு. கொடுத்துருந்த 4 டிஜிட் நம்பர் 3 டிஜிட் நம்பரில் 6 நம்பர் கொடுத்துருந்தேன். ஒரே ஒரு நம்பர் தான் மார்க் பண்ணி கொடுத்துருந்தேன், 547. அதுலேயும் 57 கொடுத்துருந்தேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா 857 உள்ளேயே இருக்குது. ஸோ ஜஸ்ட்டு மிஸ். அது என்னுடைய கஸ்ஸிங், அது 85 47ன்றது. ஆனால் 857 நான் வச்சு அடிச்சிருக்கான். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு வெற்றி தான். ஆல் போர்டில் 8 5 7 3 டிஜிட் நம்பர் ஆல் போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டில் 3 டிஜிட் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. பிசியில் ஏபிஏசி பிசின்னு கொடுத்ததில் பிசியில் 57 பாஸ் ஆகிருக்கு. ட்ரிக் நம்பரில் 5 7 பாஸ் ஆகிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், ட்ரிக் நம்பரில் நம்ம கொடுத்த 16 37 30 16 46 53ல் ட்ரிக் நம்பரில் 57 பாஸ் ஆகிருக்கு.
SKL guessing number நம்மளுடைய சேனல் சக்ஸஸ் கேரளா லாட்டரினுடைய சேனலுடைய 6 டிஜிட் கஸ்ஸிங் நம்பர் நம்ம எப்பவுமே கொடுக்குறது வழக்கம். கஸ்ஸிங் நம்பரில் 24 18 05, அதில் 5 8 ஏபியில் பாஸ் ஆகிருக்கு. ஸோ எஸ்கேஎல் கஸ்ஸிங் நம்பரில் 2 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ட்ரிக் நம்பரில் 2 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டில் 3 டிஜிட் நம்பர் அப்படியே பாஸ் ஆகிருக்கு. பிசியில் 57 பாஸ் ஆகிருக்கு. மிகப்பெரிய சூப்பர் மாஸ் வின்னிங் இன்றைக்கி சொல்லி அடிச்சிருக்கோம். இன்றைக்கி இந்த நம்பர் தான் வரும் அப்படின்னு காலையிலேயே நான் சொல்லியிருந்தேன். ஸோ ஆல் போர்டில் 5 7 தான், ஏபிஏசிபிசியில் 57 75 தான். அதை மட்டும்தான் மார்க் பண்ணி கொடுத்துருந்தேன். அதை பேஸ் பண்ணி நான் எடுத்த கஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா 547. ஆனால் அடித்தது 857. நான் ஏசியில் வச்சுருக்கேன் 57, பிசியில் வச்சுருக்காங்க 57. எனிவே 57 நம்ம டார்கெட் இன்றைக்கி ரீச் ஆகிருக்கு. ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு my dear friends. இனி வருங்காலகட்டத்தில் மிகச்சிறப்பான வெற்றிகளை உறுதியாக பிடிப்போம். Thanks for your support and love. Good luck.